கேஜிஎஃப் படத்தில் ஒரு டயலாக் வரும். நம்ம எல்லாருமே அந்த டயலாகை கேட்டிருப்போம். ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுத்த சீனாக இருக்கும். என்னன்னா, நீங்கள் மட்டும் அவன் குறுக்கில் போயிடாதீங்க சார்ன்ற மாதிரி. இந்த டயலாக் யாருக்கு செட் ஆகுதோ இல்லையோ, வளர்ந்து வர இந்தியாவுக்கு, நம்மளோட இந்தியாவுக்கு இந்த டயலாக் இப்போ எக்ஸாக்டாக சூட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு எதிரியை அடிக்கணும்னா ரெண்டு விதத்தில் அவனை அடிக்கலாம். ஒன்று, அவன் நம்ம பக்கமே திரும்பாத அளவுக்கு அவனை போட்டு வெளுத்து வாங்குறது நேரடியாக களத்தில் இறங்கி. இன்னொன்று, நம்மளோட செயல்களாலேயே அவனை ஒரு பயத்திலேயே வச்சிருந்து அவனை சைக்காலஜிக்கலாக அடித்து நம்ம பேச்சுக்கே அவனை வரவிடாமல் பண்ணுறது. நம்ம இந்தியா இப்போ இது ரெண்டுத்துக்குமே தயாராகிட்டு இருக்காங்க. நம்மளோட முக்கியமான எதிரியான சைனாவுக்கு அகேன்ஸ்டாக. என்னடான்னு கேட்குறீங்களா? நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் ஏற்கனவே பிலிப்பைன்ஸ்க்கு சைனாக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சுன்னு தெரியும். இப்போது அடுத்த கட்டமாக சைனாவோட ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ்க்கு பதில் கொடுக்குற விதமாக ஒரு முக்கியமான சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிக்கு நம்மளோட பிரம்மோஸ் மிசைலை பிலிப்பைன்ஸ்க்கு கொடுத்ததை விட பெரிய டீலில் இந்தியா கொடுக்க போகிறதா ரொம்பவே முக்கியமான ஒரு ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. அது எந்த நாடு, சைனாவோட ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ்க்கு இந்தியாவோட டைமண்ட்ஸ் ஆஃப் நெக்லஸ் எப்படி பதில் கொடுக்கும், அதுலேயும் அந்த திட்டத்துக்கு, இந்த டைமண்ட்ஸ் ஆஃப் நெக்லஸ் திட்டத்துக்கு நம்மளோட பிரம்மோஸ் மிசைல் எப்படி ஒரு பிரம்மாஸ்திரமாகவும் கேம் சேஞ்சராகவும் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே ரெடியாக இருங்க, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. சில வருஷத்துக்கு முன்னாடி பிலிப்பைன்ஸ் முத முறையாக பிரம்மோஸ் மிசைலை வந்து இந்தியா கிட்ட கேட்டப்போ எல்லாருக்குமே, உலக நாடுகள் எல்லாத்துக்குமே இந்தியாவை ஒரு ஆச்சரியத்தோடு திரும்பி பார்த்தாங்க. இந்தியாவோட ஒரு மிசைலுக்கு மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு ரேஞ்ச் இருக்கா, இந்த அளவுக்கு இந்தியாவோட மிசைலை நம்பி பல நாடுகள் கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு எல்லாரோட புருவத்தையும் சில தூரம் உயர வச்சதுதான் இந்த இந்தியா பிலிப்பைன்ஸ் பிரம்மோஸ் டீல். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது மில்லியன் டாலர் மதிப்பீட்டில் சில பிரம்மோஸ் மிசைல்களை நம்மளோட இந்தியா கிட்டேருந்து பிலிப்பைன்ஸ் வாங்கி அவங்களோட நாட்டில் நிலைநிறுத்தணும்னு பார்க்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணமே சைனா தான். கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குன்ற மாதிரி நம்மளோட எதிரி இன்னொருத்தவங்களுக்கு எதிரியாக மாறுறப்போ நமக்கு அது ஒரு விதத்தில் நன்மையில் முடியுது. நம்மளோட பிரம்மோஸ் மிசைலை நம்ம ஏற்றுமதி பண்ண மாதிரியும் ஆச்சு, நம்மளோட எதிரிக்கு அவனுக்கு பக்கத்துலேயே கொண்டு போயிட்டு நம்மளோட ஆயுதத்தை நிறுத்தின மாதிரியும் ஆச்சு. இதுக்கு இந்தியாவும் உடனடியாக ஒத்துக்கிட்டு அந்த முந்நூற்றி எழுபது மில்லியன் டாலர் டீலில் சைன் பண்ணுறாங்க. பிலிப்பைன்ஸ்க்கு இந்த பிரம்மோஸ் மிசைல் போகும்னு அறிவிக்கப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட தொடக்கத்தில் மொத்த மிசைல்ஸும் பிலிப்பைன்ஸ்க்கு போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்படி பிலிப்பைன்ஸ்க்கு போன இந்த மிசைலுக்கு அப்புறமா சைனா பிலிப்பைன்ஸ் கிட்ட வாலாடுறதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸ்க்கும் இந்த டீல் சைன் ஆக போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட் அஃபிஷியலாக வெளியே வந்த உடனே கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் அவங்களோட சைனா கரன்சி மதிப்பீட்டில் பிலிப்பைன்ஸ்க்கு நிறைய உதவிகளை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் பிலிப்பைன்ஸ்க்கும் சைனாவுக்கும் நடுவில் எந்த அளவுக்கு இஷ்யூஸ் போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பிரம்மோஸ் மிசைல் பிலிப்பைன்ஸ்க்கு வரப்போகுதுன்ற கேள்விப்பட்ட அடுத்த நாளே இப்படி ஒரு உதவியை பிலிப்பைன்ஸும் சரி நமக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் இந்த டீலை எப்படியும் சைன் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சைனா ட்ரை பண்ணாங்க. ஆனால் பிலிப்பைன்ஸ் இந்த விஷயத்தில் ரொம்பவே சேஃபான கேமை ப்ளே பண்ணிட்டாங்க. சைனாவோட உதவிகள் வந்தாலும் சரி இந்த பிரம்மோஸ் மிசைல் நமக்கு என்னைக்கா இருந்தாலும் தேவைன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இந்த பிரம்மோஸ் மிசைல் அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சதுக்கு அப்புறமா நிறைய நாடுகள் இந்தியா கிட்ட அவங்களோட கோரிக்கைகளை வச்சுக்க ஆரம்பிச்சாங்க. அர்ஜென்டினாவாக இருக்கட்டும், சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இன்னும் மிடில் ஈஸ்டில் இருக்க நிறைய கண்ட்ரிஸ் பிரம்மோஸ் மிசைல் எங்களுக்கும் தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல பிரம்மோஸ் மிசைல் அவங்க யாருக்குமே கொடுக்கறதுக்கு இந்தியா ஒரு பிடியே கொடுக்கல. ஏன்னா இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. நம்ம ஒரு மிசைலை மற்ற நாடுகளுக்கு கொடுக்கணும்னா அதில் நிறைய கண்டிஷன்ஸை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணியாகணும். ஏன்னா நம்மளோட மிசைல் டெக்னாலஜி வெளியே போகிறதுன்றது நம்மளோட நம்பிக்கையில் கொடுக்கப்பட்டாலும் அவங்க கிட்ட இருக்க அந்த மிசைல் டெக்னாலஜியோ இல்லை நம்மளோட மிசைலோ எதிரிகளோட கைகளுக்கு போயிடக்கூடாது. இப்போ ரீசெண்டாக கூட இந்தியாவோட இந்த one fifty five M M shells உக்ரைனுக்கு இந்தியா கிட்டேருந்து வாங்கப்பட்ட சில நாடுகளால் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ நம்ம இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றது இந்தியாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் பிரம்மோஸ் மிசைலை அந்த எந்த நாடுகளுக்குமே இன்னும் கொடுக்காம வச்சிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் கொடுக்குற விதமாக இப்போது இன்னொரு சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரி கூடிய சீக்கிரத்தில், அதாவது இன்னும் ஒரு சில மாதங்களில் இன்னொரு பிரம்மோஸ் டீலை இந்தியா கூட போடலாம்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது எந்த கண்ட்ரின்னு சொல்லிட்டு இன்னமும் இந்தியா சார்பில் இருந்து எந்த ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ரொம்பவே சஸ்பென்ஸாகவும் ரொம்பவே சீக்ரெட்டாகவும் இந்த ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நாடை பற்றின இந்த இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வெளியில் வந்துட்டாலோ இல்லை இந்த டீலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாச்சும் வெளியில் லீக் ஆகிட்டாலோ அஃபிஷியலாவோ இல்லை வேறு ஏதாச்சும் சோர்சஸ் மூலமாகவோ அந்த நாடுகளுக்கு சீனா கிட்டேருந்து ப்ரெஷரானது அதிகமாகும். ஏன்னா சீனாவோட ஒரு முக்கியமான எய்மே இந்தியாவை எப்படியாச்சும் சுற்றி வளைக்கணுன்றதான். அதுக்காக அவங்க வச்சிருக்க திட்டம் தான் இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ்ன்றது. இந்த மேப்பை நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படி இந்தியாவை மொத்தமாக கவுண்டர் பண்ணுற மாதிரி கடல் வழியாக இந்தியாவுக்கு எந்த ஒரு உதவிகளும் வராத மாதிரி ஏதாச்சும் ஒரு போர் சூழலில் இல்லை இந்தியாவுக்கு எனி டைம் ப்ரெஷர் கொடுக்கணும்னுட்டு பாகிஸ்தானில் ஒரு போர்ட், இப்போது ஸ்ரீலங்காவில் ஒரு போர்ட், பங்களாதேஷில் போர்ட்டிங் ஃபெசிலிட்டியை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மூணு பக்கமும் இந்தியாவை சுற்றி வளைச்ச மாதிரி இருக்கும். இதில் இப்போ போய் சேர்ந்துருக்கிறது தான் மால்தீவ்ஸ். மால்தீவ்ஸ்ன்றது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றது இந்த மேப்பை பார்க்குறப்பவே தெரியும். ஆக்சுவலாக இப்போ மால்தீவ்ஸில் எந்த ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனும் சீனாவோடது அங்கே கிடையாது. ஆனால் வரும் காலங்களில் இப்போ இந்தியாவுக்கு எதிரான ஆட்சியாளர்கள் மால்தீவ்ஸில் இருக்கிறதுனால வரும் காலகட்டத்தில் இந்த ஆட்சியாளர்கள் இன்னமும் சீனாவுக்கு அதிகமாக போக ஆரம்பிச்சு அவங்களோட நடவடிக்கைகள் அங்கே அதிகமாகிடுச்சுன்னா இந்த இடத்துலையும் அதிகப்படியான சீனாவோட மிலிட்ரி பிரசன்ஸ் வரும். அது நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். சரி, இது சீனா கிட்ட இருக்க திட்டம். இதுக்கு கவுண்டர் கொடுக்குற விதமாக இந்தியா கிட்ட ஒரு பிளான் இருக்குது, நெக்லஸ் ஆஃப் டைமண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை, நீ என்னடா என்னை சுற்றி வளைக்கிறது, நீ என்னை கடல் வழியாக மட்டும்தானே சுற்றி வளைப்ப, நான் நினச்சேன்னா உன்னை சுற்றியே ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உன்னை வெளியிலேயே வரவிடாதபடி என்னால் என்னோட மிலிட்ரி பிரசன்ஸ் அதிகப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு இந்தியா உருவாக்கி வச்சிருக்க திட்டம் தான் இது. இதில் முக்கியமான நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரான், ஓமன், அது மட்டும் இல்லாமல் செஷலஸ், இந்த பக்கம் பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மங்கோலியா, ஜப்பான், அப்படியே இதை மொத்தமாக பார்த்தீங்கன்னா சைனாவை சுற்றி வளைச்ச மாதிரி ஒரு சர்க்கிளாக வரும். இது இந்தியாவோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். ஆனால் இந்தியா இதை பண்ணுறதுக்கு அங்கே நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப் பண்ண வேண்டியது வரும். நிறைய நம்மளோட ஆயுதங்களை டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் கொடுக்க வேண்டியது வரும். இதோட ஒரு கட்டமாக தான் பிலிப்பைன்ஸ்க்கு இந்த மிசைல் போனதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த கட்டமாக இப்போ இந்த எந்த சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு இந்த மிசைல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா, ஒன்று தாய்லாந்து, இன்னொன்று மலேசியா, அடுத்ததாக தான் வியட்நாம். இதில் தாய்லாந்துன்ற நாட்டுக்கு இந்த பிரம்மோஸ் மிசைல் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுமே கிட்டத்தட்ட ஒரு ப்ரோ சைனா பாலிசியில் இருக்கவங்க தான். இந்தியாவோட மிசைல் டெக்னாலஜி அங்கே போகிறத பெரும்பாலும் இந்தியன் கவர்மெண்ட் விருப்பப்பட மாட்டாங்க. மேபி இந்த இடத்துல வியட்நாம் உள்ளே வரலாம். வியட்நாம்க்கான பிரம்மோஸ் மிசைல்ஸை நம்ம கொடுக்கவே கொடுக்கலாம். ஏன்னா இந்த பிரம்மோஸ் மிசைல்ன்றது கிட்டத்தட்ட அன்இன்டர்செப்டபிள் மிசைல். இதை நானும் நிறைய டைம் சொல்லிட்டேன். ஆனால் இந்த பிரம்மோஸ் மிசைலை பற்றி பேசுகிறப்போ சில பேர் கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரம்மோஸ் மிசைல் அந்த அளவுக்கு கேப்பபிளாக இருந்தால் ஏன் இதை ரஷ்யா வாங்காமல் விட்டாங்க, ரஷ்யா இந்த பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ணிருக்கலாமே, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இதில் அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்னன்னா, ரஷ்யா கிட்ட நம்மளோட பிரம்மோஸ் தான் கிடையாது, ஆனால் அதோட ப்ரீவியஸ் வேரியண்ட்டான பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸ் இருக்குது. அதுலேருந்து தான் இந்த பிரம்மோஸே கொண்டு வரப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரெண்டு மிசைலும் கிட்டத்தட்ட ஒரே இதுதான். பிரம்மோஸ் கொஞ்சம் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு, நிறைய டெக்னிக்கல் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸில் அந்த மாதிரி எந்த டெக்னிக்கலும் அப்டேட் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுலேயுமே டெக்னிக்கல் அப்டேட்ஸை இப்போ ரஷ்யன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு மிசைல் இருக்கப்போ எதுக்கு இந்த அளவுக்கு காசு கொடுத்து இன்னொரு மிசைல் நம்ம புதுசாக ஆல்ரெடி இருக்கிறதே வாங்கணும்னு சொல்லிட்டு தான் ரஷ்யன்ஸ் அவங்களோட பி எயிட் ஹண்ட்ரட் ஓனிக்ஸை இன்னமும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மிசைல்ஸையே இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாலேயே உக்ரைன் போரில் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா உள்ள ஒரு பத்து மிசைல் வருதுன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே அதை வேடிக்கை தான் பார்க்குது, எந்த ஒரு மிசைலையும் டிஃபெண்ட் பண்ண முடியல. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கே அந்த நிலமைனா இந்த பக்கம் நம்ம சைனாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. அதுக்கு அகெயின்ஸ்டாக எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக நம்மளோட பிரம்மோஸால் ஈடுபட முடியும்னு பாருங்க. இன்னொரு காரணம் ரஷ்யா இதை வாங்காமல் விட்டது காரணமும் அந்த காஸ்ட்டு தான். கிட்டத்தட்ட இந்த பிரம்மோஸ் மிசைலோட நார்மல் ரேஞ்ச், இந்த ஷார்ட் ரேஞ்ச் முந்நூறு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்க ரேஞ்சு கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு புள்ளி ஏழு மில்லியன் ஒரு மிசைலோட காஸ்ட்டே வரும். அதுவே நார்மல் ரேஞ்ச் இல்லாமல் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச்னா கிட்டத்தட்ட நாலு மில்லியனுக்கு மேலே இந்த ஒரு மிசைலோட காஸ்ட்டே வரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம், அந்த அளவுக்கு பைசா செலவு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் ரஷ்யன்ஸ் அந்த மிசைலை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, சைனா வந்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டு இருக்காங்க, சைனா வந்து இந்தியாவை சுற்றி வளைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பேசணும்னா நிறைய பேர் அதுக்குன்னே கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. சைனா வந்து ஒரு கம்யூனிச நாடு, அவங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக எதுவும் பண்ண மாட்டாங்க, இந்தியா தான் சைனாக்கு அகேன்ஸ்டாக நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதை கேட்குறப்ப எப்படி தெரியுமா இருக்கு, இந்த ஏதோ ஒரு மாடதவன் படத்தில் வரும் வடிவேல் கூட அதில் இருப்பார், வெள்ளையா இருக்கவும் பொய் சொல்ல மாட்டானான்னு சொல்லிட்டு. அதை விட பெரிய காமெடியாக தான் இருக்குது இப்படியெல்லாம் சொல்றது. ஏன்னா அது கம்யூனிசம் நாடோ இல்லை எந்த ஒரு நாடோ அவங்களுக்கு சரியில்லை, அவங்க வந்து நம்மளோட வளர்றாங்கன்னா யாராக இருந்தாலும் அகேன்ஸ்டாக தான் நிற்பாங்க. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சைனா மாதிரி ஒரு கன்னிங்கான நாடு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. நிறைய நாடுகள் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம், ஏன் பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கலாம். பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுக்கு கொடுக்குற குடைச்சலை விட இப்போ கொடுத்துட்டு இருக்கிறத விட வருங்காலத்தில் கண்டிப்பாக சீனாவால் நம்ம இந்தியாவுக்கு அதிக பிரச்சனைகள் வரும். ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட எக்கானமின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவனை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சிருவோம். இந்த ஏஷியன் ரீஜன்லேயே க்ரோத் அதிகமாக இருக்க ஒரே எக்கானமினா நம்மளோட இந்தியா தான். அப்படி இருக்கப்போ நம்மளை விட அவன் வளர்ந்துருவானோன்னுட்டு சைனா இதை கெடுக்கிறதுக்கு நிறைய வேலைகள் செய்வாங்க. இதில் நமக்கு எந்த மாற்று கருத்துமே வேணாம், சைனா நம்ம வளர விடவே மாட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்தியா வளர்ந்துட்டு இருக்குன்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, நம்மளோட இந்த தேஜாஸ் வேரியன்ட் விமானத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அப்கிரேட் பண்ண போகிறதா ஹெச்ஏஎல் சார்பிலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தேஜாஸ் வேரியண்ட்டில் மார்க் ஒன்னாக இருக்கட்டும், மார்க் ஒன் ஏவாக இருக்கட்டும், இதெல்லாம் ப்ரொடக்ஷன் பைப் லைனில் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு மார்க் ஒன் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விமானங்கள் நம்மளோட படைப்பிரிவுகளில் இருக்குது. இதில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஏன் சேர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தேஜாஸை ஒரு நெக்ஸ்ட் ஜெனுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணணும். ஏன்னா ஏஎம்சிஏ வர வரைக்கும் நம்மக்கிட்ட ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இல்லைன்ற குறை நம்மளோட ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்துடக்கூடாது. அது வரைக்கும் ஏதாச்சும் காம்பேக்டோ இல்லை சண்டே வந்துருச்சுன்னா அது எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த அளவுக்கு அப்கிரேட்ஸை இந்த தேஜஸில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இதில் நம்ம இணைக்கிறது மூலிமா நமக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் கிடைக்கும்னா, இது போத் மேண்டு வேர்ஷன்லேயும் அன்மேண்டு வேர்ஷன்லேயும் இதால் பயணிக்க முடியும். அந்த பைலட் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே பைலட் இருந்தாலும் பைலட்டுக்கு சில முக்கியமான தகவல்கள், இந்த இடத்துல வந்து ஒரு டார்கெட் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்குன்றதை ரேடாரில் கண்டுபிடிச்சு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பைலட்டுக்கு ஒரு அலர்ட்டாக கொடுக்கும். ஏன் வரக்கூடிய அந்த த்ரெட்டை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கூட சிமுலேட் பண்ணி எங்கேஜ் பண்ணுறதுக்கான மிசைல்ஸை ஃபயர் பண்ணும். இது பைலட்டுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதுவுமே சில இடத்துல அதுவாக இந்த டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ணும். இப்படி இருக்கப்போ க்ளோஸ் காம்பேட்லேயும் சரி, இல்லை ஏர் டு ஏர் ஃபைட்லேயும் சரி, நம்மளோட தேஜாஸ் விமானங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்பர் ஹேண்ட் இருக்கும். இந்த அப்கிரேடை மட்டும் ஹெச்ஏஎல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்கன்னா தேஜஸ் விமானங்கள் மிகப்பெரிய பீஸ்டாக மாறுன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சைனாவுக்கு அகேன்ஸ்டாக பிரம்மோஸ் மிசைல்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஹெச்ஏஎல்லோட இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தேஜாஸ் கூட நாங்கள் இன்டெகிரேட் பண்ண போகிறோன்ற இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் கொடுக்குன்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.